ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பர் சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியான ஒரு பிளெயின் cake recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த cake recipe. எவ்வளோ cake சாப்பிட்டாலும் நம்மளுக்கு இந்த பிளெயின் கேக்குனால் ரொம்ப இஷ்டம் இல்லையா? ஸோ இந்த பிளெயின் cake எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர் வந்து ஒரு 60 கிராம் பட்டர் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து பவுடர் சுகர் எவ்வளோன்னா ஒரு 85 கிராம் பவுடர் சுகர் எடுத்தாச்சு. அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுடர் சுகரையும் இந்த வந்து பட்டரையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த சாஃப்டாக வரும் இந்த cake recipe. நம்ம அந்த பட்டரையும் சீனியும் கலக்கிறனால அந்த சீனி வந்து நல்லா கலக்கலைன்னா நம்மளுக்கு வந்து அந்த கேக்கு மேலே பிசு பிசுன்னு ஒட்டுது இல்லையா, அதுதான் ரீசன். அதோட வந்து ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். அதோட கண்டென்ஸ் மில்க் வச்சு செய்யணும்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்டென்ஸ் மில்க் வந்து நான் ஸ்டோர் பாட்லாம் இல்லை, வீட்டிலையே செஞ்சேன். ஸோ வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கண்டென்ஸ் மில்க்கையும் அதோட வந்து சேர்த்துக்கலாம். அதோட எசன்ஸ் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் ரெண்டும் கால் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் இருக்கும். இதையும் இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ மாவு மைதா மாவில் தான் இன்றைக்கி நான் இந்த cake recipe செய்ய போகிறேன். ஸோ வந்து 1.5 கப்பு மைதா மாவு, கிராம் கணக்கில் சொல்ல போனால் 215 கிராம் மைதா மாவு, 215 கிராம்ஸ் ஆஃப் மைதா. இதை நல்லா சீவ் பண்ணிக்கலாம், நல்லா ஜலிச்சு விட்டுக்கலாம். அதோட baking பவுடர், baking சோடாவையும் சேர்த்துக்கலாம். baking பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் baking பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் baking சோடா. இதையும் நல்லா கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு மாவு திக்காக இருக்கு இல்லையா, ஸோ வந்து இப்போ என்ன செய்யலாம்னா காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, திக்கான பாலை வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு 200 ml பால் இது. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. ஏன்னா எடுத்த உடனே நம்ம ஊற்றிட்டோம்னா மாவு வந்து பேட்ரு தின்னாகவும் ஆயிரும். ஸோ வந்து நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக மாவில் பாலை பார்த்து பார்த்து சேர்த்தா போதும். நம்ம எப்போவுமே இந்த கேக்கெல்லாம் செய்ய உடனே அந்த butter, baking powder, baking soda, essence, மைதா மாவு எதெல்லாம் ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சுருந்தோமோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் cake கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலந்துக்கலாம். பேட்ரு ஒன்றும் வந்து திக்காக தான் இருக்குது. ஸோ வந்து மீதமுள்ள பாலையும் சேர்த்துட்டு இது மாதிரி பண்ணிக்கோங்க.
ஒன்றும் பேட்டர் வந்து திக்காக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீதமுள்ள பால் எல்லாம் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சி, இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி வர்ற மாதிரி பார்த்து கலந்துக்கோங்க. ஸோ நம்மளுக்கு 200 ml பால் கரெக்டாக வந்துச்சு. ஸோ வந்து cake டின்னில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் பட்டர் பேப்பர் போட்டுக்கிட்டேன். அப்படி பட்டர் பேப்பர் வீட்டில் இல்லாட்டிக்கு நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு மைதா மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவை ஊற்றிக்கலாம் இந்த பேட்டர் ஃபுல்லாக. இன்றைக்கி நம்ம கேக்கை வந்து எதில் செய்ய போகிறோன்னா குக்கரில் செய்ய போகிறோம். ஸோ குக்கரில் செய்யலாம் எப்படின்னு பாருங்கள். ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு அதோட வந்து மேலே வந்து மூடியில் உள்ள வெயிட்டையும் கேஸ் கட்டியும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதோட இப்போ வந்து cake டின்னை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பார்த்து வைங்க, சூடாக இருக்கும். அந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக சூடாக இருக்கும். ஸோ பார்த்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 35 நிமிஷத்துலேயே எனக்கு cake கரெக்டாக பேக் ஆயிருச்சு. லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்கும். கலர் பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. டூத்பிக் வச்சுட்டு நல்லா குத்தி பார்த்தோன்னா நல்லா ஒட்டாமல் வரணும். அவ்வளோதான். 35 நிமிஷம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 30 நிமிஷத்தில் பாருங்கள். அப்படி மாவு வேகலைன்னா ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி தான் டீமோல்ட் பண்ணணும். நல்லா ஆறிடுச்சு கேக்கு. அதோட சைடில் நைஃப் வச்சு இது மாதிரி எடுத்துகிட்டு டீமோல்ட் பண்ணிங்கன்னா சூப்பர் சாஃப்டான ஸ்பாஞ்சியான பிளெயின் cake ரெடி ஆயிருச்சு. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.